கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு அருமையான ஒரு சைட் டிஷ் பார்ப்போமா? இதை செய்கிறதுக்கு நான் கொஞ்சம் சேப்பங்கிழங்கு எடுத்துக்கிறேன். இதில் மண் தூசிலாம் நிறைய இருக்கிறனால நம்ம ஒரு 2-3 தடவை இதை கழுவி எடுத்துக்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சோன்னா அந்த ஒட்டி இருக்கிற மண்ணும் தூசிகளும் ஈஸியாக வந்துடும். இதை 2-3 தடவை கழுவிட்டு நம்ம வேக போட்டு எடுத்துக்கலாம். இதை குக்கரில் வைக்க தேவையில்லை, கொஞ்ச நேரம் வேக போட்டாலே போதும். ஒரு கத்தியை வச்சு நம்ம குத்தி பார்த்தோன்னா வெந்துருச்சுன்னு தெரிஞ்சோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தோலெல்லாம் உரித்து பொடிஸ் பொடிசாக வட்ட வட்டமாக நறுக்கி வச்சுக்கலாம். கொஞ்சம் மிளகாய்த்தூள், உப்புத்தூள், மஞ்சத்தூள் இதை மூணையும் மிக்ஸ் பண்ணி நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல கிழங்கு, அதை போட்டு பிணைஞ்சு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதை ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி நம்ம ஒவ்வொரு பீஸாக எடுத்து போடணும், மொத்தமாக போட்டுறக்கூடாது. ஒவ்வொன்றா மீன் பொரிக்கிற மாதிரி தனித்தனியாக பொரித்து எடுக்கணும். நம்ம கொஞ்ச நேரம் வெந்தோடனே நம்ம திருப்பி போட்டுடலாம். ஏன்னா ஏற்கனவே கிழங்கு வெந்துருச்சு. அந்த மசாலா ஃப்ரை ஆகிறதுக்கு தான் நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சோண்டு ஃப்ரை ஆனோடனே திருப்பி போட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். கொஞ்ச நேரத்தில் ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கிழங்குன்னு சொன்னால் தான் யாருக்குமே தெரியும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த Seppangilangu fry. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமான சுவையில் அருமையாக இருக்கும்.